இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும் இதுதான் பார்க்க போறோம். ஆயில்யம் அப்படின்னாலே நீங்க கடகராசியில பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். நான் இங்க ராசி பலன் சொல்லல, நட்சத்திர பலன் தான் சொல்றேன். நீங்க ராசி பலன் வேணும்னு ஆசைப்படுறவங்க நான் அதுக்குன்னு தனியா வீடியோ போட்டிருக்கேன், குரு பெயர்ச்சி பலன் வேணுங்கிறவங்க அதுல போய் பாருங்க. இங்க நீங்க ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய ஆதிக்கத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி மே மாசம் 14ஆம் தேதி புதன்கிழமை நைட்டு ஒரு சுமார் 10:35 ரிஷபராசி வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். குரு பகவானுடைய பயிற்சி எப்பயுமே சுமார் ஓராண்டு. இந்த தடவை இடையில அவர் என்ன பண்றாரு அப்படின்னா அக்டோபர் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 49 நாட்கள் அவர் அதிசாரமாக, அதாவது அதிசாரம்னா முன்னோக்கி போவது, கடகராசியிலிருந்து மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு முன்னோக்கி வர்றார். இடையில ஒரு 49 நாட்கள் வர்றார். ஆக மிதுனம் கடகம் 2 ராசியில இந்த தடவை அவர் சஞ்சாரம் பண்றார். இது அத்தனையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அவருடைய பார்வை அவர் தான் இருக்கும் இடத்துல இருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கிறார். இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் அவருடைய பேச்சில ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நடக்கும், அவரால் என்ன மாதிரியான பிரச்சனைகள், அதிலிருந்து நீங்க என்ன மாதிரியான தெய்வ வழிபாடை பண்றது, இதுதான் இப்ப பார்க்க போறோம். அப்படி பார்க்கிற போது இந்த பெயர்ச்சியில இந்த காலகட்டங்கள்ல நீங்க யாரெல்லாம் பெரிய லெவல்ல உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல பெருசா எதிர்பார்க்கிறீங்களோ கண்டிப்பா நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் நான் நல்லா படிச்சிருக்கேன், பட் என்னுடைய படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ டெஃபினட்டா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை நான் வேலையில இருக்கேன், பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்றேன், பட் நான் உழைக்கிறேன், மற்றவங்க பேர் வாங்குறாங்க, எனக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ கண்டிப்பா உங்களுக்கும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் பார்க்குற வேலையை விட்டு வெளியே வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க நீங்க ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு பெட்டர் ஜாப் இருக்கு. நான் பார்க்க வேலையை விட்டு என்னை தூக்கிட்டாங்கன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க, நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். ஆக வெற்றி என்பது உங்களுக்கு கன்ஃபார்மா இருக்கு. அதுல வேலை வாய்ப்புகள்ல வேலைக்காக நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பாஸ் பண்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு.
வேற ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் சரி, இன்டர்வியூ அட்டன் பண்ணாலும் சரி, நீங்க செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில உங்களுக்கு நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்க வேலையில இருக்கீங்க, இங்க வேலைன்னா நீங்க ஏதாவது ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை பார்க்கலாம், அல்லது கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கலாம், நல்ல ஒரு பெயர் போன கம்பெனிகள்ல நீங்க ஒர்க் பண்ணலாம், அல்லது ஏதோ ஒரு எம்என்சியில கூட நீங்க இருக்கலாம். எதுல இருந்தாலும் உங்களுக்கான ரெகக்னைஸ் கண்டிப்பா ஜாப்ல இருக்கு. நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய ப்ரொமோஷன் உங்களுக்கு கிடைக்கலாம், அல்லது வேலையில உங்களுக்கு இன்சென்டிவ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. நீங்க போனஸ் கிடைக்கிறதுக்கு, அரியர்ஸ் கிடைக்கிறதுக்கு, எல்லா விதமான மானிட்டரி பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த பயிற்சியில ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஆக இது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு நன்மைன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்ல, நீங்க யாரெல்லாம் உங்களுடைய பெரிய லெவல்ல என்னுடைய வேலையில நான் முன்னேற்றத்தை எதிர்பார்க்கிறேன், ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லைஃப்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த காலங்கள்ல உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை நீங்க ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. இந்த காலங்களில் நான் பெரிய லெவல்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமா அப்படின்னா கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இதெல்லாமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் செய்வதற்கான வாய்ப்பு இந்த காலங்கள்ல இருக்கு. அடுத்தபடியாக இந்த குரு பகவானுடைய பயிற்சியில நீங்க யாரெல்லாம் ரொம்ப நாளா எனக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இடம் அமையும். நான் ரொம்ப நாளா வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிறவங்க வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள். ரொம்ப நாளா நான் கட்டின வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் அமையலைங்கிறவங்களுக்கு அதெல்லாம் அமைவதற்கான வாய்ப்புகள். இதெல்லாமே ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா நான் விவசாயத்துல இருக்கேன், பெருசா லாபம் இல்லை, மகசூல் இல்லைங்கிறவங்களுக்கு அது உண்டு. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க, நீங்க ப்ரொடக்ஷன் சைட்ல இருக்கீங்களா, உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்கு. உங்களுடைய மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லது ஒரு சேல்ஸ், லாபம், வருமானங்கள் இருக்கு. இந்த காலங்கள்ல உங்களுடைய எஜுகேஷன், கல்வி ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக அண்டர் எஜுகேஷன், நான் ஹையர் ஸ்டடியை சொல்லலை. அது மட்டுமல்ல, ரொம்ப நாளா எனக்கு அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்கிறேன், கிடைக்குமான்னு தெரியலங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இது அத்தனையும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு பெரிய நன்மையாக இருந்தால் கூட என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா, முதல்ல உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எந்த துறைகள்ல இருந்தாலும் லைஃப்ல ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது குறிப்பா இந்த குரு பெயர்ச்சி முழுவதுமே இருக்கும். திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துகிட்டே இருக்கு.
அதனால இந்த காலங்களில் குரு பெயர்ச்சி காலங்களில் உங்களுடைய தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கை யார்ட்டையும் பெருசா டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நீங்க எவ்வளவு பெரிய உயர்ந்த பதவியில இருந்தாலும் உங்களுக்கு அந்த பதவியில ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது இருக்கு. அது இந்த பயிற்சி முழுவதுமே இருக்கு. அதனால அந்த விஷயத்துல கவனமா இருங்க. பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் பிஸ்னஸ்ல உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் இருக்கு. ரொம்ப நாள் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணவங்களுக்கு டிவோர்ஸ் கிடைக்கும். கடுமையான போராட்டத்துக்கு இடையில கிடைக்கும். காம்பன்சேஷன் கொடுத்து தான் அந்த விவாகரத்தை நீங்க வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்கு. அது மட்டுமல்ல, ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த நீங்க இந்த காலங்களில் உங்களுக்கு கடன் பெரிய லெவல்ல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒருவேளை கடன் இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த் is wealth. உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ல ரொம்ப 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 கவனமா இருங்க. இது ரொம்ப முக்கியம். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், ஸ்கேனு, எக்ஸ்ரே, இசிஜி, எம்ஆர்ஐக்கெல்லாம் கட்டுப்படாத சூழ்நிலைகள் அது அத்தனையும் இருக்கு. அதனால இந்த காலங்களில் ஏதாவது சர்ஜரி பண்றத உடனே பண்ணிடுங்க, போஸ்ட்போன் பண்ணாதீங்க. உங்களுடைய மன வாழ்க்கையில கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், அதன் காரணமாக பிரிவு பிரச்சனை இருக்கு. நீங்க பிசினஸ் பண்ணாலும் பார்ட்னர்ஷிப் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரொம்ப நாளா குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்க பிரிஞ்சு போக வேண்டிய காலகட்டங்கள், இது அத்தனையுமே இந்த பெயர்ச்சி முழுவதுமே இருக்கு. ஆக எவ்வளவு நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு சுமாரான பலன்களும் உங்களுக்கு இருக்கு. இதிலிருந்து நீங்க மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய இஷ்ட தெய்வம் நல்ல வழிபாடு பண்ணுங்க. அது இல்லாம உங்களுடைய குலதெய்வம் எதுவும் நல்லா கும்பிட்டு வாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த பெயர்ச்சி முழுவதுமே நீங்க பைரவருடைய வழிபாடு, ஆஞ்சநேயருடைய வழிபாடு, எங்கெல்லாம் குரு ஸ்தலங்கள் இருக்கு அங்கெல்லாம் போய் அவரை வழிபாடா பண்ணுங்க. நல்ல ஒரு உடல் ஆரோக்கியம் நன்கு அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.